அரங்கத்தில் இருக்கின்ற பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் காலை வணக்கம். வரும்போது தான் அந்த இன்விடேஷன் பேக் சைடு பார்த்தேன். நான் தான் பெரிய அத்தாரிட்டி யோகா நினச்சிருந்தேன். அவரே வந்து பரம்பரை பரம்பரையாக யோகா பண்ணுற குடும்பத்தை சேர்ந்த சுந்தர் அப்படின்னு பார்த்தோன்னா ஷாக் ஆயிடுச்சு எனக்கு. தலைமுறை தலைமுறையாக அந்த யோகா சித்தா மெடிசனோட தொடர்புள்ள ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் முறையாக யோகாவை செஞ்சு பயிற்சி பண்ணி பார்த்துட்டு, பிராணாயாமம் செஞ்சு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணி பிஹெச்டி வாங்கி அதுக்கு இன்னைக்கு வந்து உலகளவில் வந்து இந்த பிராணாயாமம் அப்படிங்கிற இந்த பயிற்சி செய்யறது மூலமாக சலைவா வந்து எப்படி ஆரோக்கியமாக உற்பத்தி ஆகுது, அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் எப்படி வருது அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ணி இந்த புத்தகத்தை போட்டுக்காங்க போது ரொம்பவும் பெருமையாக இருந்துச்சு. நான் இந்த நிகழ்ச்சி பெரும்பாலும் நிகழ்ச்சிக்கு பெரும்பாலும் ஒத்துக்க மாட்டேன். இந்த நிகழ்ச்சி ஒத்துக்கிட்ட காரணம் என் வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது யோகா, அதனால் ஒத்துக்கிட்டேன். நான் வந்து கோவை மாவட்டத்தில் ரொம்ப சின்ன ஊர். பிறந்த உடனே ஒரு பத்து மாதம் அப்பா இறந்து போயிட்டார். அண்ணா வந்து நாலு வயசு இருக்கும்போது பிள்ளைகளை, அவருக்கு பதினாலு வயசு, எனக்கு நாலு வயசு, பிள்ளைகளை ஒரே நாளில் பிள்ளைகளை இறந்து போயிட்டார். பஞ்சம் உச்சத்தில் இருக்கும்போது எங்கள் அப்பா விட்டுட்டு போன செங்காட்டில் ஒரு எட்டு ஏக்கராவில் எங்கள் அம்மா காலையில் உதயத்தில் போயிட்டு மாலையை தான் வருவாங்க. அந்த மாதிரி பாடுபட்டு படிக்க வச்சாங்க. எதுவும் விளையாது, ரெண்டு மட்டும் விளையும். எருக்கஞ்செடியும் அரளிக்கொட்டையும் ஈஸியாக விளையும். எருக்கஞ்செடி வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு கெஞ்சும், அரளிக்கொட்டையும் அதே மாதிரி தான். கொஞ்சம் அரைச்சி கொடுத்தா குடும்பத்துக்கு அது குடிச்சு க்ளோஸ் பண்ணிவிடும். சாமி கொடுத்த குழந்தைய கொல்ல வேண்டான்னு எங்கள் அம்மா போட்ட பிச்சையின் காரணமாக நான் இங்கே மேடை வந்து கொண்டிருக்கின்றேன். ரெண்டு பேர் படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லை. ஏன்னா ஒரு ரூபா ப்ரைவேட் பள்ளிக்கூடத்தில் ஒன்றாம் கிளாஸ்க்கு ஒரு ரூபா, ரெண்டாம் கிளாஸ்க்கு ரெண்டு ரூபா, மூணாம் கிளாஸ்க்கு மூணு ரூபா, நாலாம் கிளாஸ் நாலு ரூபா. அப்போ பவுன் வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்குது. அப்போ ரெண்டு பசங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு நான் கூலி வேலைக்கு தான் போகணும், தோட்டத்தில் வேலை பார்க்க முடியாதுன்னு எங்கள் அக்கா மூணாம் கிளாஸோட நிறுத்திட்டாங்க. அப்புறம் நான் மட்டும் பதினோரு பேர் படிக்க ஆரம்பித்து சூலூர் பள்ளியில் எல்லா ட்ராப் அவுட், நான் ஒருத்தன் தான் எஸ்எஸ்எல்சி முறையாக பாஸ் பண்ணேன். அப்புறம் மெட்ராஸ் வந்தேன். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு மிகச்சாதாரணமான ஊரில் பிறந்த, முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாத கிராமத்தில் பிறந்த ஒருவனை இந்த யோகா என்கின்ற கலை வந்து எங்கே கூட நிறுத்து நிறுத்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த மேடைகளோட என்னோட உரை. அதுக்கப்புறம் கிருஷ்ணமூர்த்தி வந்து அஞ்சு வயசுலேருந்து பண்ணியிருக்கார். ஆசனா ஆண்டியப்பனுங்கிற என்னுடைய மானசீக குரு பெங்களூர் சுந்தரத்தினுடைய நேரடி மாணவர் ஆசனா ஆண்டியப்பன். அவருடைய குரு, அவருடைய மாணவன் மட்டும் இல்லை, மருமகன். அவர் கோல்டு மெடல் வாங்கின ஆள் கிருஷ்ணமூர்த்தி. அவருக்கு மஞ்ச மூணு வயசுலேருந்து பண்ணிட்டு இருக்காரு. மூணு வயசுலேருந்து யோகா பண்ண நாளே கிடையாது. அப்படி ஒரு மனிதன் யோகா பற்றி அவர் சொல்ல போகிறார். நான் எப்படி சொல்ல போகிறேன், யோகாங்கிற ஒரு கலையை வந்து ஒரு லேமேனுக்கு வந்து அந்த கலை எப்படியெல்லாம் வந்து உதவி பண்ணுது அப்படிங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ திருமூலருடைய அறக்கட்டளைன்னு போட்டிருக்காங்க. திருமூலர் வந்து ஒரு கடல் மாதிரி. கடலில் நம்ம வந்து மொத்தத்தையுமே அளக்க முடியாது. அது ஒரு கடலில் இருக்க தண்ணி எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி திருமூலர் வந்து மனித வாழ்க்கை பற்றி சொல்கிறார். இந்த மண்ணிலே பிறந்த ஒருத்தவனுக்கு சர்வ நிச்சயம் மரணம் அப்படிங்கிறார்.
அவருன்னு சொல்லி எல்லாருக்குமே சொன்ன விஷயம்தான். என்ன சொல்கிறாரு, காந்தியாக இருந்தாலும் காஞ்சி பெரியவராக இருந்தாலும் காமராஜராக இருந்தாலும் மண்ணிலே பிறந்த ஒருத்தவனுக்கு மரணம் என்பது சர்வ நிச்சயம், அதில் யாரும் தப்பிக்க முடியாது. இறந்து போனோடனே அப்புறம் காந்திக்கு குளிப்பாட்டு, காந்திக்கு மரியாதை பண்ணு சொல்ல மாட்டாங்க. பாடி குளிப்பாட்டு, பாடியோட மூக்கில் பஞ்சு வை அப்படின்னு சொல்லுவாங்க. தவிர காந்தி மூக்கில் பஞ்சு வை, காந்தி காது வர கட்டுன்னு சொல்ல மாட்டேன், பாடிக்கு தான் சொல்லுவோம். அப்போ பாடி ஆயாச்சு, இறந்து போனால் அந்த பாடி தான், அப்புறம் வந்து பேர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இப்போ சமீபத்தில் ஜெயலலிதா அவர்கள் போகும்போது எப்படி கூட்டம் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி அதே கூட்டத்தை நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வந்து என்எஸ்கேக்கு பார்த்துருக்கேன், காமராஜருக்கு பார்த்துருக்கேன், பேரறிஞர் அண்ணாவுக்கு பார்த்துருக்கேன், எம்ஜிஆருக்கு பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஊர் ஊராக வந்து லட்சக்கணக்கில் பார்த்து அழுவாங்க, கதறுவாங்க. அதுக்கு கொண்டு போய் எரிச்சா எரிப்பாங்க, புதைப்பாங்க. புதைச்சி முடிஞ்ச உடனே நேராக வருவான், நானூறு மில்லி வாங்கி அடிச்சுட்டு என் தலைவன் போயிட்டான்னு படுத்துருவான். இதுதான் நீ சம்பாதித்த புகழ். ஏன்டா பேய அலையிறீங்க, ஏன்டா ஆட்டம் போடுறீங்க? நானாச்சும் உண்டுல ஆக்கிடுவேன், மார்கை மார்கால் வாங்கிடுவேன், நாடு கடத்திடுவேன், ஆணவமாக அலையாதே, உனக்கு மரணம் நிச்சயம் என்று ஒரு பாட்டு சொல்றான். உரலாங்கூடி ஒலிக்கு அழுதுட்டு பேருனை நீக்கி பிணமென்று வேறிட்டு சோரையங்காட்டடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்படிந்தார்களே, அதோட முடிஞ்சு போச்சு உங்கள் லைஃப், அவ்வளோதான் அப்படின்ட்டாரு. அப்போ இந்த நிலையில்லாத இந்த வாழ்க்கையை வந்து எப்படி நிலைய வைக்கிறது, எப்படி வச்சுக்கிறது? நம்ம என்ன சொல்கிறோம், எல்லாருமே வெண்ணிலாவும் வானும் போல, வீரனும் கூழ்வாரும் போல, நகமும் சதையும் போல, உயிரும் உடலும் போல சேர்ந்து வாழ்வேக வாழ்த்த. அது உண்மை இல்லை. உடம்பு கெட்டு போனால் உயிர் சொல்லாமல் போயிடுமா? போயிட்டு வரேன் சொல்லாதான், அது பாட்டு போயிடுமா? உடம்பு ரிப்பேர் ஆகி போனால் உயிர் சொல்லாமல் போயிடுங்கிறான். அப்போ உடம்பை காப்பாற்று அப்படிங்கிறான். உடம்பை காப்பாற்றணும்னா இப்போ சுந்தரமூர்த்தி மேட்டருக்கு வரோம். அதுதான் பிராணாயாமங்கிறான். பிராணாயாமம்னா வந்து உலக போகிற ஸ்டாண்டர்டு வந்து two is eight is four, அதாவது உள்வாங்கிறது ரெண்டு செகண்ட் வினாடி, எட்டு வினாடி வந்து உள்ள ஹோல்டு பண்ணி நாலு மணி வெளியேற்றுறது தான் உலகம் பூரா standard. One is four is டூன்னு சொல்லுவாங்க. அதை உல்ட்டா பண்ணால் two is eight is four. இதுதான் வந்து நான் பதினஞ்சு வயசுலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிற பிராணாயாமம். அப்புறம் கிருஷ்ணமாச்சாரி வந்து நூறு வயசு வாழ்ந்தவர். ஒரு தடவை மூச்சை உள்ளே வாங்கி வெளியே விடுறது அறுபது வினாடி பண்ணுவாரா, நான் எழுபது வினாடி பண்ணுவேன். எழுபது வினாடினா ஒரு எழுபது செகண்ட் செகண்ட் ஒன் டூ த்ரீன்னு வந்து எழுபது செகண்ட் வரும். இது நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். இதெல்லாம் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன்னா, அந்த நம்மால் திரும்ப சொல்கிறாரு, நூற்றி அறுபத்தாறு வருஷம் வாழணும் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு வந்து பயிற்சி வந்து இடது நாசியில் காற்றை உள்வாங்கி உள்ளே நிறுத்தி வெளியில் வந்து இந்த பக்கம் வலது நாசியில் விடு. எத்தனை தடவை? நூற்றி அறுபத்தாறு தடவை விடு. அதே மாதிரி வலது நாசியில் காற்றை உள் வாங்கி உள்ளே நிறுத்தி இந்த பக்கம் இடது நாசியில் வெளியே விடு. நூற்றி அறுபத்தாறு ரூபா பண்ணு. பண்ணிட்டியா ரிப்பீட் பண்ணுங்கிறாரு.
இது ஒரு தடவை இன்னொரு தடவை நூற்றி அறுபத்தாறு வாங்கி வெளியிடணும். இந்த பக்கம் ஒரு தடவை நூற்றி அறுபது வாங்கி வெளிவிட்டீங்கன்னா நூ நூற்றி அறுபத்தாறு வருடம் வாழலாம்னா இந்த பாடு உலகத்தை நூற்றி அறுபத்தாறு வருஷம் வாழ்ந்து என்ன பண்ண போகிறோம் என்று தான் நான் ஒரு தடவை நூற்றி அறுபது விட்ட உடனே போதுன்னா டயர்டாகி போச்சு. டயர்டாகனா ஐயோ ஐயோ போதுன்னு எண்பத்தி நாலு வருஷம் வாழ்ந்தா போதும், எண்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்தா போதுன்னு பண்ணிட்டு விட்டுட்டேன். நூறும் அறுபதும் ஆறும் வலம் வர, நூறும் அறுபதும் ஆறும் இடம் வர, நூறும் அறுபதும் ஆறும் எதிரிட, நூறும் அறுபதும் ஆறும் பூ வரை அப்படின்ட்டா இதை பண்ணால் போதும். இதுதான் இந்த சப்ஜெக்ட், இவர் எழுதக்கூடிய சப்ஜெக்டினுடைய உயிதான விஷயம் இருக்கு. இந்த யோகாசனத்தை பதினாலு இப்போவே வயிறு இருக்குது, எனக்கு பதினாலு வருஷம் இன்னும் பெரிய வயிறு வச்சுருந்தேன். அப்போ வந்து சொன்னார், யோகா பண்ணியா வீணாக போயிடுவ நீ அப்படி சொல்லும்போது தான் பெங்களூர் சுந்தரம் அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுகளில் வந்து யோகாக்கெல்லாம் மாஸ்டர்லாம் கிடையாது. அது வந்து கனிமா லைப்ரரியில் புஸ்தகங்களை வாங்கிட்டு வந்து ஆனந்த விகடன் குங்குமத்தில் போட்டிருப்பாங்க. அதை வந்து பைண்ட் பண்ணி போட்டிருந்தாங்க. மெம்பர்ஷிப்புக்கு ஒரு புஸ்தகத்துக்கு ஒரு ரூபா, மூணு ரூபா கொடுத்தீங்கன்னா மெம்பர் ஆகிடலாம். கனிமா மெம்பர். அதில் வந்து மூணு புஸ்தகத்தை வாங்கி, தயவு செய்து செல்ஃபோன் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வைங்க சார், கையெடுத்து கும்பிட்றேன். ஒரு புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து அதிகாலை ஐந்து மணிக்கு ஆரம்பித்து ஒன்றரை மணி நேரம் வந்து முதல்ல பத்மாசனம் பண்ணுவேன், யோக முத்ரா பண்ணுவேன், மத்தியாசனம் பண்ணுவேன், பச்சிமோனாசனம் பண்ணுவேன், ஹலாசனம் பண்ணுவேன், சர்வாங்காசனம் பண்ணுவேன், அப்படியே புஜங்காசனம் பண்ணுவேன், சலபாசனம் பண்ணுவேன், தனுராசனம் பண்ணுவேன், சிரசாசனம், இப்படி முப்பத்தெட்டு ஆசனங்களை வந்து நான் பதினாறு வயசில் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணி ஒரு ஆறு மாதம் ஆனவுடனே ஆசனவாய் வந்து கண்ட்ரோல் ஆகிடுச்சு. நவலியை ஒட்டியா நான் இந்த மாதத்துக்கு தான் கேட்டால் என்ன பேர் கேட்டால் அவர் தான் ஃபஸ்ட்டுன்னு சொன்னார். எனக்கு முன்னே தெரியாது, என்னன்னு தெரியாமல் செஞ்சுட்டு இருந்தேன். ஆசனமாக நவலி பண்ணால் நவலிங்கிற வயிற்று இப்படி ரோல் பண்ணுறது, ஒட்டியானா வயிற்று உள்ள ஓட்டுறது, இது மாதிரி ரெண்டையும் பண்ணோம்னா ஆசனவாய் வழியாக மலம் போன பிறகு காற்றை இன்ஃபு இன்ஃபுற மாதிரி இந்த பயிற்சி எனக்கு பதினாறு வயசுல வந்துடுச்சு. இதை வந்து பதினாறு வயசில் பண்ணேன். அப்போ ஏற்கனவே ஒரு சாகபட்சி நான் பதினாறு வயசுல சைவம் சாப்பிட்டு இருந்தேன். இப்போ சுத்தமாக இதெல்லாம் பண்ண தேவையில்லை முடியாச்சு. இந்த நாக்கில் காஃபி டீ போட்டு ஐம்பத்தெட்டு வருஷம் ஆகுது. ஞாபகம் வச்சுக்கணும், இந்த நாக்கில் காஃபி டீ போட்டு ஐம்பத்தெட்டு வருஷமா. எதுக்கே சாப்பிட்றீங்க காஃபி டீ? யோ எதுக்கு சாப்பிட்றீங்க? செத்து போடிவன் காஃபி இல்லைன்னா பழக்க தோஷம், விட்டு தொலைங்க. காஃபி டீ நாக்கில் போட்டு ஐம்பத்தெட்டு வருஷம் ஆகுது. ஒரு மசால் தோசை சாப்பிட்டோன்னா இங்கிருந்து மகாபலிபுரத்துக்கு சைக்கிளில் போகலாம். ஒரு காஃபி ஷாப் போக முடியுமா சைக்கிளில்? இங்கிருந்து மகாபலிபுரம், அங்கே திருக்கண்ணம், அங்கே செங்கல்பட்டு, அங்கே சென்னை. மூணு நாள் வந்து ரோட்டில் படுத்துட்டு படங்கள்லாம் வரைந்தேன். இந்த யோகா என்கிற இந்த கலை தான் இங்கிருந்து எங்கள் ஊர்லேருந்து கோயம்புத்தூர் வந்து இருபது கிலோமீட்டரு, அங்கேருந்து பாலக்காடு நாற்பது மைல், அங்கேருந்து ஆறு மைல் மலம்புழா டேமு, சுற்றி கண் டோட்டல் பண்ணி பார்த்தா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். ஒரு நாள் காலையில் புறப்பட்டு மாலையில் இரவு கோயம்புத்தூர் ஒரு சினிமா பார்த்து நேராக சைக்கிளில் போய் மலம்புழா டேம் காலை சூரியோதயத்துக்கு பார்த்து திரும்பி சாயங்காலம் ஊருக்கு வந்துட்டோம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கூட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிளில் போக முடிந்ததற்கு யோகா காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் உடல் உடல் வலிமையை கொடுக்குற ஒரு விஷயம் யோகா. சும்மா கைதட்டிட்டு போயிடாதீங்க. அது இந்த குழந்தைக்கு சத்தியம் பண்ணிக்கொள்ள வேண்டும், நான் சாகும் வரை யோகா அப்படின்னு சத்தியம் பண்ணிக்கணும் நீங்கள். அந்த யோகா அதை அந்த பயிற்சி இது பண்ணேன். சைக்கிளில் போனேன். அதுக்கப்புறம் வந்து அம்மா கிட்ட காட்டியிருந்தேன், வனிதா மையா கிட்ட காட்டிட்டு இருந்தேன். தஞ்சாவூர் கோயிலில் காலைல ஆறரை மணிக்கு சமணம் போட்டு உட்காந்தோம்னா அவ்வளோதான். உட்காந்துட்டு அந்த கோயிலை வரைஞ்சி முடிக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் சிங்கிள் சிட்டிங். உடம்பு தாங்கணும், கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், கை வரையணும். கை வரைகிறது டேலண்ட். ஆனால் உட்காந்து பார்த்துட்டு அங்கேயே இருக்கணும், மைண்டு அங்கேயே இருக்கணும். சமணம் போட்டு உட்காந்தா உடம்பு விருத்து போகக்கூடாது, கை கால் நடுங்கக்கூடாது. மதுரை கோயிலுக்குள்ள காலையில் எட்டு மணிக்கு வந்து சாயங்காலம் ஆறு மணி சிங்கிள் சிட்டிங் பத்து மணி நேரம் ஒரு ஓவியம் வரைந்தேன். அது மாதிரி அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நூற்றம்பது படங்கள் இருக்குது. நூற்றம்பது படங்களில் பார்த்தீங்கன்னா மினிமம் நாலு மணி அஞ்சு மணி நேரம் இந்த ஓவியம் வரைகிறதுக்கு அந்த யோகா ஹெல்ப் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் சம்மந்தம் இல்லாமல் நான் படப்படம் வரைஞ்சி முடிஞ்சு புறமாக வரைஞ்சிட்டேன். அம்மா பார்த்துட்டாங்க, அந்த மாதிரி யாரும் வரைய முடியாது. காந்தி படமோ ராஜாஜி படமோ காமராஜர் படமோ பெரியார் படமோ வரைய முடியாது. வரைஞ்சி முடிச்சோன்னு சொல்லிட்டாங்க, நீ வந்து லாய்க்கு இல்லைன்ட்டாங்க, ஓவியத்துக்கு லாய்க்கு இல்லை. பதினாறாம் நூற்றாண்டு ஓவியங்கள் உன்னுடைய ஓவியங்கள் எல்லாம், நீ வந்து வீணா போய் விட்டாய், நாலு ஆண்டு லேட்டாக பிறந்துட்டேன்ட்டானுங்க. வேறு வழி இல்லாமல் சினிமாவுக்கு போனேன். சினிமாவுக்கு போனால் சுத்தமான புதுத்துறை, ஞாபகம் வச்சுங்க. டேலண்டட் பெயிண்டர் வந்து வேறு சம்மந்தம் இல்லாமல் ஜீரோ டிஜிட்டுக்கு வந்துட்டார். இப்போ பழையபடி நடிகராக போகிறார். நடிகராக போனால் சுத்தமாக எங்கள் ஊரில் வந்து கரண்ட் லைட் கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, டாய்லெட் கிடையாது, பள்ளிக்கூடம் கிடையாது, ரோடு கிடையாது. அந்த ஊரில் பிறந்த பையனுக்கு பரதநாட்டியம் ஆட சொல்லுவாங்க. ஐயோ இதெல்லாம் சோதனை நினச்சி பாருங்கப்பா. பரதநாட்டியம் உனக்கு என்ன சம்மந்தத்துக்கு? சி வித்யா வந்து அவன் அஞ்சு வயசுல டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அந்த பொண்ணு நம்ம கூட டான்ஸ் ஆடுது. கே பி சுந்தராம்பாள் அம்மையார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல ஒரு லட்சம் ரூபா வாங்குற பெண்மணி. நீங்களாம் கையெடுத்து கும்பிடணும், இனிமேல் ஒரு பொம்பளை பிறக்கவே மாட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தியாகராஜ பாபா தங்க பிள்ளைல சாப்பிட்டவர் எழுநூத்தி ரூபா சம்பளம் வாங்கும்போது கே பி சுந்தராம்பாள் அம்மையார் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிய பெண்மணி, ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அம்மா அறுபத்தி நாலு வயசுல எனக்கு பாட்டு பாடுறாங்க. காரைக்கால் அம்மையார்னு ஒரு படம். இந்த ஔவையார் மாதிரி ஒரு பெண்மணி, சங்க இலக்கியத்தில் வாழ்ந்த ஒரு பெண்மணி. அந்த அம்மா வந்து வாழ்நாள் போல தமிழுக்கு சேவை பண்ணிட்டு கடைசி காலத்தில் வந்து சிவனை பார்த்து விட்டு கண்ணை மூடலாம்னு கைலாயத்துக்கு போகிறாங்க. போனால் சிவனே மாறு வேஷத்தை கிழவன் வேஷம் போட்டு கிழவர் எங்கம்மா போயிட்டு இருக்கீங்க? நான் சிவனை பார்க்க போகிறேன் அப்படின்னா. ஐயோ அது போய் போய் ஓஞ்சி போய் நானே கிழவனாகி வரேன்னா உனக்கு முடியாது, நான் பார்க்காம வர மாட்டேன்னு போகிறாங்க. அப்போ சிவன் என்ன பண்ணுறாரு, இந்த பெண்மணி சோதிக்கலாம்னு சொல்லிட்டு வழியில் பூரா வந்து சிவலிங்கத்தை உருவாக்கிறாரு. அப்போ இந்த அம்மா யோசிக்கிறாங்க, சிவ வழி பூரா சிவலிங்கம்னா எப்படி நம்ம போகிறது? காலால் நடந்தால் தானே சிவலிங்கம் பண்ணு, தலையால் நடந்து போகிறாங்க, தலையால் நடந்து போகிறாங்க. ஆடும்போது கைலாயம் ஆடுது. அப்போ பார்வதி கேட்குறா, என்னங்க கைலாயம் ஆடுதுன்னா, என்னை பார்க்க அம்மை வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா. அம்மை உங்களுக்கு தானே அம்மை எப்பன்னு பேர், அது யாருங்க அம்மா அப்படின்னா, நான் நான் பசித்திருந்த போது அறுசுவை உணவு விட்ட காரைக்கால் அம்மையார் வந்து கொண்டிருக்கிறார்னு இவர் கிளம்புனார். நானும் வரட்டுமானா இல்லை முதல்ல நான் போயிட்டு வரேன். இவன் வரான், சிவன் கீழே வரான். வந்தால் அந்த அம்மா தலையால் நடந்து வராங்க. அம்மையே எழுந்துரு, நான் அமர்ந்திருக்க இந்த இந்த மலையை காலால் மிதிக்க அஞ்சி தலையால் நடந்து வந்து என் உள்ளத்தை நிலையான இடத்தை பெற்றுவிட்ட தாயே, நீ வேண்டும் வரத்தை கேள்.
பிறவாத வரம் வேண்டும், என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத நிலை வேண்டும்னா. வேறு என்ன வேண்டும் கேளுனா. நான் பாட அம்மை அப்பனாக இருந்து நீ ஆடும் காட்சியை காண வேண்டும்னா. நீ வா, திருவாலங்காட்டுக்கு ஒரு நாள் வா. அதுதான் எட்டாம் கிளாஸ் படித்த கண்ணதாசன் எழுதிய பாட்டு. எப்படிப்பட்ட மேதைகள்லாம் இருந்திருக்காங்க, எப்படிப்பட்ட எட்டாம் கிளாஸ் சார். எட்டாம் பையன் பையனுக்கு என் கையெழுத்துக்கு ஒரு லீவ் லெட்டர் போட தெரியாது இன்னைக்கு படித்த எட்டாம் கிளாஸ் பசங்களுக்கு. அவன் எட்டாம் கிளாஸ் படி எழுதுறான் சார். தக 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 என ஆடவா, சிவ சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீதியின் காவலனே, தாள வகைகளோடு மேல துந்துபிகள் முழங்கிட ஓர் கணமே, காலை தூக்கிய ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே, முத்துக்கொடி சக்தி குலமகள் வித்துக்கொரு வெள்ளம் துணையென பக்தி கொடி படரும் நெஞ்சில் விளையாட, தித்திப்பது இறைவன் பேரென பற்று தரும் பரமன் துணையென சுத்தத்தொரு மனிதர் குலமொரு இசை பாட, கற்றுத்தரும் ஒரு வகை அறிவினில் முற்றும் தெரிவது போல் மனிதர்கள் வெற்று புகழ் பெறுவார் அவர்களும் உறவாட, திக்கு பல திமி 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 என தக்க துணை தக தக தகவன தக்கடகள் அடையிற நடம்படு உலகாட, இம்மைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் பற்றாகி எழிலோடு எமையாளவா, இலசை நாடகம் முத்தமிழ் தம்மிலே இயங்கிய நடமாடவா, அம்மைக்கும் நாயக அப்பனை ஐயனை அரசனை நடமாடவா, ஆடுகிற காலழகில் காடுபொடி ஆகவன அம்மையோடு நீ ஆடவா, சிரிப்புக்குள் நெருப்பொன்று வரச் செய்த நீ, நெருப்புக்குள் நீரொன்று தரச் செய்த நீ, கருப்பைக்குள் இருப்புக்கும் உயிர் தந்த நீ, களிப்புக்குள் உலகங்கள் நடமாடவா, உலகத்து நீதியே சமயத்து பொருளே இதயத்து அறிவே இருளுக்குள்ளுடைய ஆடவா நடமாடவா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்த பாட்டு. இந்த பாட்டு முடிஞ்ச உடனே கேபிஎஸ் மூச்சு வாங்குது. ஜெமினி ஸ்டுடியோ ரெக்கார்ட் பண்ணோம். குன்னக்குடி வைத்தியம் இங்கே வாத்தியார் ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே என்ன மூச்சு வாங்குது, இப்படி துரித கதியில் போட்டிருக்கான் அவன் வைத்தி, எப்போ அது யாருப்பா ஆட போகிறாங்க அப்படின்னா, ஸ்ரீவித்யா ஆட போனா அது எம்எல்வி போட்டு தானே, அது சின்ன வயசுல ஆட தெரியும், நடராஜன் யார் சொல்லவே இல்லையா நீ அப்படின்னா, அது கோயம்புத்தூர் பையன் அப்படின்னா. கோயம்புத்தூர் பையனா? கோயம்புத்தூர் மாடு கிட்டு மேய்ப்பானுங்க, கோயம்புத்தூர் பையன். ஆமாம், அவனு மாடு மேய்ப்பான். அவன் எப்படி டான்ஸ் ஆடுவான்னா, டான்ஸ் கற்றுக்குவான் ஆடுவான். ஏபிஎன் நான் சாகிறதுக்குள்ள எடுக்க மாட்டேன் தெரிஞ்சு போச்சு, எனக்கு வயசு அறுபத்தி நாலு, நீ சத்தியமாக தெரிஞ்சு போச்சு, சாகிறது கூட நீ பாட்டை எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம போயிட்டாங்க. உன்னை ஏபிஎன் தூக்கி தோளில் கை போட்டு, பார்த்தியா பாட்டியம் என்ன சொல்லி போகிறான்னு, மகனே என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ யார் ரெடின்னு சொல்ற வரைக்கும் ஷூட்டிங் கிடையாதுன்ட்டார். இங்கே யோகலட்சுமி கல்யாணம் இடிச்சிட்டாங்க. இப்போ அந்த இங்கே வந்து பக்கத்தில் வந்து இப்போது ஹோட்டல் நம்ம ஏவி ராஜாஸ்ரீ பக்கத்து பில்டிங்கு யோகலட்சுமி கல்யாண மண்டபம்னு ஒன்று, ஈவி ராஜனுடைய கல்யாண மண்டபம் அது. அது மாடியில் ஸ்ரீவித்யா காலையில் வரும், நான் காலையில் போவேன், பாம்பே டவல் எடுத்துகிட்டு போவேன். போயிட்டு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி சாயங்காலம் ஆறு வரைக்கும் டவலை புடிஞ்சிடும் வேர்வையில். பதினஞ்சு நாள் வேர்வை புளிவேன், காலை வெட்டி போடுவேன். நீ ரிஹர்சல் பார்க்கக்கூடாது, உன் டான்ஸ் தெரியுமில்ல, பேசாம உட்காரு. அவளை உட்கார வச்சுட்டு அவள் சும்மா உட்காந்துருப்பா, நான் மட்டும் ரிஹர்சல் பார்ப்பேன். பதினஞ்சு நாள் பண்ணிவிட்டு ஆறு நாட்கள் படம் எடுத்து தான் ஜெயா டிவியில் அடிக்கடி போடுவாங்க அந்த பாட்டு, காரைக்காலாமே டான்ஸ் போடுவாங்க. இதையெல்லாம் எது சொல்லணும்னா அந்த மன வலிமையும் உடல் வலிமையும் இந்த யோகா கொடுக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பழையபடி ஒரு சிக்கல், ஊருக்குள்ளே கரண்ட் கிடையாது, ரேடியோ கேட்டது கிடையாது. எங்கள் பொள்ளாச்சி போய் மாமா வீட்டுக்கு போனால் ரேடியோ கேட்கலாம். அப்போ பதினஞ்சு வயசுக்கு ரேடியோ கேட்டதில்லை. அப்புறம் சங்கீதமே உனக்கு மெல்லிசை பாட்டை கேட்கல, எப்படி வல்லிசை எப்படி பாடுவீங்க, கர்நாடக சங்கீதம் எப்படி தெரியும்? பாலச்சந்திரன் கூப்பிட்றாரு, என்னய்யா கர்நாடக சங்கீதம் வித்வான்னா உங்களுக்கு தைரியமே தேடுங்க, அவ்வளோதான், என்ன சொல்ல முடியும், உங்களுக்கு தைரியம் வந்து எடுங்க சார் அப்படின்னா. சரி ஒரு கை பார்த்துரு அப்படின்னாரு. அப்புறம் பண்ணாங்க. ஜேசுதாஸ் அது குழந்தையில பாடிட்டு இருக்கிறாரு, இளையராஜா சொல்ல வேண்டியதில்லை. இல்லை அப்புறம் சுத்தமாக ஞான சூன்யம், நான் தெளிவான ஞான சூன்யம் கொடுத்தா நான் கையில் கொடுத்து இதான் சார் அப்படின்னாங்க. நான் ஒன்றுமே பேசலை, நான் வாங்கிட்டு பேசவே மாட்டேன். சாம் பார்த்து இப்போ வெண்ணிலவை கொடை பிடித்து வீசுதின்றல் தேர் ஏறி மென்குயிலான் இசை முழங்க மீன் வரைந்த கொடியசைய கண் கவரும் பேரழகி கனகமணி பொற்பாவை அண்ணன் நடை ரதியுடனே அழகு மகன் வில்லேந்தி தன்முல்லை தாமரை மா தனிநீலம் அசோகமெனும் வண்ணமல கடைந்தொடுத்தான் வையமெல்லாம் வாழ்கவென்றே. இது புரியுது. நிதி நித தனிதம மதமக கமகரி மகரினி நெடிகம கமனிதம் அப்பா. புரியுதா உனக்கு? எனக்கு புரியல, புரியலப்பா. அது ஏதோ அவன் எழுதி வைப்பானுங்க சங்கீதத்தான், நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இது மாதிரி குருட்டடியை அடித்து அந்த ஜேசுதாஸ் இந்த பக்கம் ஜ மகாராஷ்டிரோட சந்தானம் ஒரு க ஒரு கச்சேரி போய் பார்த்தா ஜேசுதாஸ் பார்த்தா அவர் உட்காந்து பாடுவார். சில ஜேசுதாஸே சமணம் போட்டு எகிரியெல்லாம் பாடுவார். நான் பார்த்தேன், பாடி லாங்குவேஜ் பார்த்தேன். பாடிட்டு கொஞ்சம் எகிரியெல்லாம் பாடுவார். சில பேர் ஆடுவார். சுசீலாலாம் பார்த்தீங்கன்னா சுசீலா ஏன் சிரித்து பாடினா கூட அப்படின்னு தவிர இப்படி சிரிச்செல்லாம் பண்ண மாட்டாங்க. அது எல்லாரும் சொன்னால் பந்தாலாம் பண்ணி பாட்டு பாடு ரெக்கார்டிங் போது பண்ணு. இந்த அம்மா புடவே சுற்றுனானா அசைய மாட்டா. அப்படி இப்படி எல்லாரும் என்னென்ன பாடி லாங்குவேஜில் கட்சியெல்லாம் பண்ணாங்க பார்த்துட்டு அப்புறம் சரி எழுத்துக்களை பற்றி வெறும் எழுத்துக்களை மட்டும் எழுதி ஒரு மொத்தமாக வெறும் எழுத்துக்களாக பிரித்து அந்தந்த இடத்துக்கு எங்கே பங்க்சுவேஷன் வந்து அதை ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் போய் வைசாக் ஷூட் பண்ண போனால் இருபது அடிக்கு அலை அடிக்குது. சுனாமிங்கிறே சுனாமி டெய்லி அடிக்காங்க சுனாமி வைசாக்கில். அங்கே போய் உட்காந்துங்க, தலைக்கு மேலே போயிட்டுருக்குது. போனோடனே டேய் அந்த ரெக்கார்ட் பண்ண சாங் வந்து சேடா அப்படின்னா, சார் அந்த சவுண்டு வரல சாருங்கிறாங்க. எது கர்நாடக ஸ்வரம் வந்து மெட்ராஸ் வரலைங்கிறானுங்க. டேய் ஜாலி நீ நடிச்சேடா, டேய் ஸ்வரம் வரல சாருங்கிறாங்க. என்ன ரெக்கார்ட் பண்ணி வரலைங்கிறாங்க. டே அது மூணு நாளைக்கு ஒரு தடவை ஃப்ளைட்டு, வைசாக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை ஃப்ளைட்டு. அப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, சிவா உனக்கு அந்த பாட்டு மனப்பாடமாக தெரியுமா, நீ ஜஜமா போடுறான். இங்கே பாலகுமார் கேட்காங்க, டே பாலகுமாரா அவன் சிவகுமார் உடனே நீ பார்த்து சொல்கிறேன், நான் கொஞ்சம் சங்கீதமாக தெரியும் ஐயர் கொஞ்சம் சங்கீதமாக தெரிஞ்சு சொல்கிறான் அப்படின்னு அவன் உட்காந்து ஒடிச்சிருக்கான் கல்லுக்குடியில். கேமரா வந்து தூரத்தில் வச்சு ஜூம் பண்ணிட்டாங்க. ஜூம் பண்ணிட்டு ம் அப்படின்ட்டாங்க. நீ சரி சா சா ச நீ சரி சா ச நீ ச சரி சா சா ச நீ சரி சா ச பா மா ப மா கா மா ரி சா ரி சரி க மா கா மா ரி சா ரி சா நீ ச நி ப ம நி ப நி ப நி ப நி ப ம ப நி ப நி ப நி ப ரி ச ரி ச ரி ச ரி ச நீ ச ரி ச ரி ச ரி ச ச ரி ரி க க ம ம ப க ம ம ப ம ப ப நி ப நி சரி சரி ப ம சரி க மகா கணபதி. ஹேய் சொல்லிட்டேடா, சொல்லியாச்சுடா. பாலகுமாரா அண்ணா தப்பு பண்ணா உனக்கு தான்னா தெரியும், இந்த ஸ்பீடில் எவ்வளோன்னு சொல்ல முடியாது, நீயே சொன்னா ஓகேப்பா அப்படின்னா. நல்ல ஞாபகம் வச்சுங்க, ரெக்கார்டு பண்ணது ராஜா ஜேசுதாஸ் பாடினது மெட்ராஸ் இருக்குது, ராஜா போட்ட மியூசிக் மெட்ராஸ் இருக்குது. அது ரெண்டையும் கேட்டுட்டு நான் வாயசைச்சேன், சிங் பண்ணி பார்த்தா சரியாக போச்சு. இதெல்லாம் யோகா.
அப்புறம் நடித்து குப்பை விட்டுருந்து போகுதுன்னு சொல்லிட்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படத்தை நடிச்சுட்டு என் நாற்பது வருஷத்துக்கு அப்புறமா அதெல்லாம் மூடி மொட்டை அடிச்சுட்டு அப்புறம் உட்காந்து படிக்கலாம் எழுதலான்னு உள்ளே வந்தா உள்ளே வந்தால் கம்பராமாயணம் ஒரு கா காவியம். அது கடல் கடல். மையரு மலரின் நீங்கி யான் செய் மா தவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று செழு மணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடினவர் கமலச்செங்கன் ஐயனை ஒல்லைவா என்று அழைப்பது போன்றதம்மான்னு விருதுநகருக்கு ராமன் போகும்போது ஏடா மகனே உன் ஜோடியை பார்க்க லேட்டாக வரைய, சீக்கிரம் வாடா சீக்கிரம் வான்னு செடி கொடியில் ஆட்டி கூப்பிடுச்சின்னு சொல்லி கம்பன் ஒரு பாட்டு போடுறான். அங்கே போன தாடகை எப்படி கொண்டா அப்படின்னா, நெருப்பு போல கண்ணுள்ள தாடகையுடைய வைரம் பாஞ்சு உடம்புக்குள்ளே இந்த ராமன் விட்டு அம்மா வந்து நேராக உள்ளே பூந்து வைரம் பாஞ்சு உடம்பை துளைச்சி மலையை துளைச்சி மரத்தை துளைச்சி மண் ஊற்றி ஆடிச்சுன்னு ஒரு பாட்டு போட்டான். அலை உருவ கடல் உருவத்து ஆண்டகைதன் நீண்டு உயர்ந்த நிலை உருவ புயவலை நீ உருவ நோக்கையா உலை உருவ கனல் உமிழ்கண் தாடகை தன் உரமுருவி மலை உருவி மரமுருவி மண் உருவி தொருவாளின்னு. சரி கல்யாணம் பண்ணிக்கணும். எப்படா கல்யாணம் பண்ணிச்சோன்னா சீதை ஐயா எடுத்து ராமங்கை மேலே வச்சு மேலே நீர் வார்த்து கோ திருமாலும் திருமகளும் போல நீ சந்தோஷமாக வாழ்வாயாகன்னு வாழ்த்தனா ஜனங்க அப்படி. கோமகன் முன் சனகன் குளிர் நன்னீர் பூமகளும் பொருளும் என நீ என் மாமகள் தன்னோடு மன்னுதி என்ன தாமரை என்ன தடக்கையின் ஈந்தான். வந்தா சூர்பனை காட்டுக்குள்ளே வந்தா கோ வந்து கோதாவரி ஆற்ற வந்தோன்னா பார்த்து ராமனை பார்த்து மையல் கொண்டா ஆரம்மா நீன்னு கேட்டான். தன்னோட வரலாற்றை சொல்றாப்பா. பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வை முப்புறங்கள் செற்ற சேவலோன் துணைவன்னான செங்கையோன் தங்கை தெக்கின் மாயெல்லாம் தொலைத்து வெள்ளிமலை எடுத்து உலகம் மூன்றும் காவலோன் பின்னை காமவல்லியாம் கன்னி என்றான். இப்படி இருந்து பத்தாயிரத்தி ஐநூற்றி ரூபாய் கம்பராமாயணத்தில். என்ன கதி ஆவீங்க, படிச்சு செத்தே போயிடுவீங்க. வாழ்நாள் மூலம் படிச்சாக்க ஒரே ஒரு பெண்மணி அங்கே தூத்துக்குடி இருக்காங்க. அந்த அம்மா பேர் இளம்பரை மணிமான்னு பேர். எனக்கு வாத்தியாரம்மா அந்த அம்மா தான் ஞானத்தா ஞானத்தாய். அந்த அம்மா வந்து பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபது பாட்டை வந்து எட்டு முறை படித்த பொண்ணு. அந்த ஒரே பொன்மணி தான் தமிழ்நாட்டில் இருக்காங்க. அந்த அம்மா வந்து ஒரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, அம்மா என்னை என்னை பாராட்டியெல்லாம் சந்தோஷப்படுத்த முடியாது, நான் ஒரு டைப்பான ஆள், புகழ் உரைன்னா எனக்கு ஒட்டாது, டக்குன்னு ஆஃப் ஆகிடும், மிஷின் ஆஃப் ஆகிடும். இந்த அம்மா பேசிட்டு இருக்காங்கப்பான்னு ஆஃப் பண்ணிடுவேன். அப்போ பாராட்டாமல் உள்ளது சொன்னால் அம்மா நான் மனசார சொல்கிறேன், பதினேழு வயசு நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் நூறு பாடல் வழியாக பேச இப்போ தான் நான் உங்களை முதல் முதல்ல அறிமுகமாக இருக்கு, இப்போ தான் உங்கள் வீட்டில் பார்த்து வெளியே வந்து மனசார நெஞ்சில் கை வைத்து சொல்கின்றேன், பத்து ஆண்டுகள் முயற்சி அப்படின்னாலே நம்ம செய்ய முடியும். நீங்கள் வந்து ஓராண்டில் படித்தா அறுபத்தேழு வச்சுங்க ஒத்துக்கொள்ள முடியாது அப்படின்னாங்க. நம்ம அதன் பிறகுதான் நாலு ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணி மகாபாரதத்தை படித்து பேசினேன். இதெல்லாம் ஏன் சொல்ல வருகின்றால், இதெல்லாம் வந்து உடம்பும் மனமும் நீ நினைக்கிற மாதிரி வைத்திருந்தால் தான் முடியும். ஏஜ் என்னடா ஏஜ் ஏஜ் என்ன வாழ்நாள் பூரா பண்ணுக்கா கிருஷ்ணமூர்த்தி. கிருஷ்ணமூர்த்திக்கு நானும் வந்து போட்டி. அவர் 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 யோகா தான் அவர் வாழ்க்கை. பட் எனக்கு வாழ்க்கையில் யோகா ஒரு பகுதி. ஆனால் நானும் கிருஷ்ணமூர்த்தி சவால் விடுவோம். ஒரு அறுபத்தஞ்சு ஐம்பது வயசு தாண்டி யார் ஒருத்தருக்கு பிபி சுகர் இல்லையோ நீங்கள்லாம் இறைவனை ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. நீங்கள் ஆரோக்கியமாக கேரண்டி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஐம்பது வயசு தாண்டி பிபி சுகர் இல்லையா நீங்கள் எல்லாம் கையெடுத்து சந்தோஷப்பட்டுக்கலாம். நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணுங்க.
இன்னைக்கு காலை நாலு மணிக்கு எழுந்துருக்கேன் நான். நாலே காலுக்கு எழுந்துட்டு முப்ப முக்கால் மணி நேரம் யோகா பண்ணுவேன். முப்பத்தெட்டு ஆசனம் பண்ண மாட்டேன், அவருக்கு தெரியும், மாஸ்டர் தெரியும். எட்டு ஒன்பது ஆசனம் மட்டும் பண்ணிட்டு போட்டில் போய் அரை மணி முக்கால் மணி நேரம் நடப்பேன். நேரம் ஆறு ஆறே காலுக்கு வீட்டுக்கு வருவேன். குளிச்சுட்டு ஏழு மணிக்கு நேராக பசங்க போவேன். suriya குழந்தைய ஸ்கூலில் ட்ராப் பண்ணணும். அதான் டியூட்டி எனக்கு, டெய்லி டியூட்டி அது. குழந்தைகளை வந்து காலேஜ் போக வரைக்கும் நான் உயிரோட தான் ட்ராப் பண்ணுவேன். வீட்டு காலைல ஒன்பது மணிக்கு ட்ராப் பண்ணுவேன். அதில் என்ன விடாமல் கேட்குறீங்களா? அஞ்சு வயசு குழந்தைய பார்க்குறேன், மூணு வயசு குழந்தைய பார்க்குறேன், பதினஞ்சு வயசு குழந்தைய பார்க்குறேன், எட்டு வயசு குழந்தைய பார்க்குறேன். மீண்டும் நான் இளமையாகி கொண்டிருக்கிறேன். நல்லா ஞாபகம், மீண்டும் நான் அதுதானே நான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி தவிர அதுதானே நான் இப்படி தான் நான் சின்ன வயசு இருந்திருப்பேன். இப்படிலாம் பார்த்து ஒவ்வொரு அதிகாலையில் பார்த்து பார்த்து ரீஜெனரேட் பண்ணிக்கிறேன். பழையபடி என்னை புதுப்பித்துக் கொடுக்குறேன். ஃபீனிக்ஸ் படமாய் புதுப்பித்துக் கொடுக்குறேன். தயவு செய்து எம்டி சமையல் வீட்டை விட்டு போகாதீங்க. காலையில் எழுந்தோன்னா முந்தின நாள் சாதம் பழைய பழைய சாதம் ஒரு கை அரிசி சாதமும் ரெண்டு டம்ளர் மோர் அடித்து காலையில் சின்ன பையன் சாப்பிட்டு இப்போ காலையில் சாப்பிட்டு தான் வந்தேன். அதை சாப்பிட்டு வருவேன். அம்மா அப்பாவோட கோவம் வந்தால் கூட எம்டி சமையல் போகாதீங்க, அழிந்து விடுவீர்கள். இந்த முகத்தை வைத்தால் சிவகுமார் அடையாளம். இந்த முகத்தை அவர் மேலே மேட்ச் பண்ண வராது. இந்த முகம் இந்த உடம்பு உங்களுக்கு வேண்டுமென்றால் உடம்பை காப்பாற்றுங்கள். உடம்பு வேறு, ஆன்மா வேறு. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். கடைசி வரைக்கும் நீ நினைக்க சாதிக்கணும்னா உடம்பை காப்பாற்றுங்கள். எட்டு டம்ளர் தண்ணி குடிங்க. ஏழு மணி நேரம் கட்டாயமாக தூங்க. வேலைக்கு சாப்பிடுங்க. தொடர்ந்து செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.